அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
Mesham Rasi Palan 25.02.2025. இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு பல வகையான அனுகூலமான சந்தர்ப்பங்கள் உருவாக உள்ளன. பூர்வீக சொத்துக்களின் மூலம் நன்மைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தடைப்பட்டிருந்த விஷயங்கள் சரியாகி புத்துணர்ச்சி கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியாக மகிழ்ச்சியான செய்திகள் உண்டாகும். தாயாரின் உடல் நலம் மேம்படும் என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுபகாரிய எண்ணங்களில் இருந்த தடைகள் விலகும். இன்று முயற்சி மேம்படும் நாள். 1. பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலம். முன்னோர்களின் சொத்துக்கள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த நிலம், வீடு போன்றவற்றில் முன்னேற்றம் காணலாம். சிலருக்கு குடும்பத்தில் சொத்து பிரச்சினைகள் இருந்தால் அதற்கு தீர்வு கிடைக்கும். 2. வியாபார பணிகளில் புத்துணர்ச்சி. சில நாட்களாக வியாபாரத்தில் இருந்த சோர்வு நீங்கி இன்று ஒரு புதிய உற்சாகம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் வரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணிச்சுமை இருந்தாலும் லாபம் அதிகரிக்கும். 3. வாழ்க்கை துணை வழியாக மகிழ்ச்சி. கணவன் மனைவிக்குள் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். சிலருக்கு வாழ்க்கை துணை வழியாக நல்ல செய்தி கிடைக்கலாம். இது குடும்பத்தில் சந்தோஷத்தை கூட்டும். 4. தாயாரின் உடல் நலம் மேம்படும். தாயாரின் உடல்நிலை குறித்து நீங்கள் கவலைப்பட்டிருந்தால் இன்று அது மேம்படும். அவர்களுக்கு தேவையான சிகிச்சை அல்லது நல்ல ஆரோக்கிய மாற்றங்கள் நிகழும். குடும்பத்தில் இதனால் ஒரு அமைதியான சூழல் உருவாகும். 5. உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள். உத்தியோகத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் ஏற்படும். புதிய பதவி உயர்வு கிடைக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். 6. சுபகாரிய எண்ணங்களில் இருந்த தடைகள் நீங்கும். குடும்பத்தில் இருந்த சுபகாரிய திட்டங்கள் நிறைவேறும். திருமணம், குடிமுன்று விழா, கிரகப்பிரவேசம் போன்ற விசேஷங்களில் இருந்த தடை விலகும். 7. முயற்சி மேம்படும் நாள். இன்று எதிலும் அதிக முயற்சி எடுத்து வெற்றி பெறலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் யோசித்துப் பாருங்கள். முயற்சிகளை விட்டுவிடாமல் செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள்.
அஸ்வினி, அனுகூலமான நாள். பூர்வீக சொத்துகளில் நன்மைகள் கிடைக்கும். பரணி, மகிழ்ச்சியான நாள். வாழ்க்கை துணை வழியாக நல்ல செய்திகள் வரும். கிருத்திகை, தடைகள் விலகும். சுபகாரியங்களில் இருந்த தடை நீங்கி நல்ல முடிவு காணலாம். இன்று செய்ய வேண்டியவை: பூர்வீக சொத்து தொடர்பான வேலைகளை கவனமாக செய்யவும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளைத் தொடங்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தும் செயல்களை செய்யவும். தாயாரின் உடல் நலத்தை மேலும் கவனிக்கவும். சுபகாரிய திட்டங்களை செயல்படுத்த தயாராக இருக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: சொத்து தொடர்பாக தேவையற்ற கருத்து வேறுபாடுகளில் ஈடுபட வேண்டாம். வேலை மற்றும் தொழிலில் அலட்சியம் காட்டாதீர்கள். புதிய முதலீடுகளை ஆராயாமல் செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தை புறக்கணிக்க வேண்டாம்.